எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டுக்கு உரிய பொருட்கள் வந்திருந்தால் அந்த பொருட்கள் பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் கிளாஸில் பொருத்திய பின்பு அதை பற்றிய விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதற்கு தேவையான விவரங்கள்: smart class electrical, smart class painting, smart class U P S, smart class I T component. இந்த நான்கு பொருட்களில் எந்தெந்த பொருட்கள் உங்கள் பள்ளிக்கு வந்திருக்கு அதனுடைய விவரங்கள். இரண்டாவதாக அந்த பொருட்களின் எண்ணிக்கை. மூன்றாவதாக பொருட்கள் பொருத்தப்பட்ட தேதி. நான்காவதாக பொருட்கள் பொருத்திய பின்பு அதனுடைய ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவோட ஃபார்மேட் ஆனது பிடிஎஃப், பிஎன்ஜி, ஜேபிஇஜே, ஜேபிஜே இந்த ஃபார்மேட்டில் உங்களுக்கு இருக்கணும். இந்த ஃபோட்டோவோட ஃபைல் சைஸ் ஆனது பதினைந்து எம்பிக்குள்ளே இருக்கணும். நண்பர்களே, அடுத்து ஸ்மார்ட் போர்டுக்குரிய பொருட்களின் விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவிடுவது என்பதை பற்றி காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்துல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis dot T N schools dot G O V dot in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதள பக்கத்தை திறந்து கொள்ளுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான யூடைஸ் எண்ணை பதிவு செஞ்சுக்கங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்கள் பள்ளிக்கான EMIS பாஸ்வேர்டை பதிவு செஞ்சுக்கங்க. யூசர் நேம், பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே நீல வண்ண லாகின் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ வில்லேஜ் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மெசேஜ் நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் மேலே இருக்கக்கூடிய அந்த பெருக்கல் குறிய அழுத்துனீங்கன்னா இந்த மெசேஜ் ஆனது மறைக்கப்பட்டுவிடும். இப்போ மேலே வலது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு இருக்கும். அதில் ஏழாவதாக S B delivery and installation tracker அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே ஒரு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் serial number, rooms, smart board one அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய பள்ளியில் smart board ஆனது ஒரே ஒரு smart board தான், அதனால் smart board ஒன்று அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து கரண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க், அதில் எதுவுமே கொடுக்கப்பட்டிருக்காது. அதுக்கு அடுத்தது ஒர்க் ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல not started அப்படின்னு இருக்குது.
இது ஒர்க் கம்ப்ளீட்டட் டேட் அப்படின்னு இருக்குது, அதுலேயும் எதுவுமே இல்லை. அடுத்து ஃபோட்டோ, அதுலேயும் எதுவுமே இல்லை. இப்போ நம்ம இந்த பொருட்களின் விவரங்களை பதிவு செஞ்சதுக்கப்புறம் இந்த அட்டவணையில் அதற்கான விவரங்கள் காட்டப்படும். அடுத்து பொருட்களின் விவரங்களை பதிவு செய்வதற்கு இறுதியாக ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே நீல வண்ண பென்சில் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கரண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க் அப்படின்னு இருக்கும். இப்போ இதை தேர்ந்தெடுப்பதற்கு அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இதில் smart class electrical delivery, smart class painting delivery, smart class U P S delivery, smart class I T component delivery, மொத்தம் நான்கு பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய பள்ளிக்கு எந்த பொருட்கள் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்றத தேர்வு செய்யுங்க. இப்போ எங்களோட பள்ளிக்கு ஸ்மார்ட் கிளாஸ் எலக்ட்ரிக்கல் டெலிவரி வந்திருக்கு, அதனால் நான் அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து ஒர்க் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ கீழே கீழ்நோக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஒர்க்கானது கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அதனால் கம்ப்ளீட்டட் அப்படின்றத நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். அதுக்கு அடுத்தது ஒர்க் கம்ப்ளீட்டட் டேட் அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம பள்ளியில் இந்த பொருட்கள் எந்த தேதியில் பொருத்தப்பட்டது அந்த தேதியை நம்ம தேர்வு செய்யணும். அதற்கு அந்த கட்டத்தை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு தேதி காட்டப்படும். இப்போது எந்த மாதத்தில் எந்த தேதி அப்படின்றத நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ எங்களோட பள்ளிக்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் எலக்ட்ரிக்கல் பொருட்களானது பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொருத்தப்பட்டது. அதனால் பன்னிரெண்டாம் தேதியை தேர்வு செஞ்சுட்டு இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா செட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நீங்கள் தேர்வு செய்த தேதி உங்களுக்கு இந்த கட்டத்தில் காட்டப்படும். இப்போ இது சரியாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு அடுத்தது please upload a photo covering the work happen at the class room அப்படின்னு இருக்குது. இப்போ ஸ்மார்ட் கிளாஸுக்குரிய பொருட்கள் பொருத்திய பின்பு அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கணும். அந்த ஃபோட்டோவானது பிடிஎஃப், ஜேபிஜே, ஜேபிஜே, பிஎன்ஜி ஃபைல்ஸாக உங்களுக்கு இருக்கணும். ஃபைல் சைஸ் ஆனது பதினஞ்சு எம்பிக்குள்ளே இருக்கணும். இப்போ அந்த ஃபோட்டோவை தேர்வு செய்வதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் மீடியா பிக்கர் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு எங்கே வச்சுருக்கீங்களோ அதை பார்ப்பதற்கு மேலே இடது மூலையில் மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் இமேஜஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் கேமரா அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ கீழே உங்களுக்கு ஃபோட்டோ காட்டப்படும், அதில் சரியான ஃபோட்டோவை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். இப்போ ஃபோட்டோவானது அப்லோட் ஆனதுக்கப்புறம் இதுபோல் நீல வண்ணத்தில் ஒரு கோடு உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவை நீங்கள் தவறாக அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறொரு ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறியை அழுத்திட்டு இப்போ உங்களுக்கு புதிய ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சரியான புகைப்படத்தை பதிவேற்றம் செஞ்சுருக்கேன். அதனால் அதுக்கு அடுத்த பகுதிக்கு போகலாம். அதற்கு இப்போ கீழே இது போல் வந்தீங்க அப்படின்னா ஐட்டம்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் முதலாவதாக வால் மவுண்ட் ரேக் அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த வால் மவுண்ட் ரேக் வந்து உங்கள் பள்ளிக்கு எத்தனை வந்திருக்கோ அதை நீங்கள் வந்து எண்ணிக்கையில் இந்த இடத்துல குறிப்பிடணும். இப்போ எங்களோட பள்ளிக்கு வந்து வால் மவுண்ட் ரேக் வந்து ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் அதை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதற்கு என்டர் வேல்யூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து electrical wiring cable delivery box அப்படின்னு இருக்குது. இதுவும் இப்போ எங்களோட பள்ளிக்கு வந்து ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் அதை பதிவு செய்வதற்கு என்டர் வேல்யூ அப்படின்னு இருக்குது, அதை அழுத்துறேன். ஒன்று அப்படின்றத பதிவு செஞ்சுக்கிறேன். அடுத்து லேண்ட் கனெக்டிவிட்டி, அதாவது எர்த்து கனெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அதற்கான பொருட்கள் எங்களுக்கு வந்து ஒன்று தான் வந்திருக்கு. அதனால் நான் ஒன்று அப்படின்றத பதிவு செஞ்சுக்கிறேன். இப்போ அனைத்து விவரங்களையும் நம்ம பதிவு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக நீல வண்ண சப்மிட் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. இப்போ இந்த அட்டவணையில் பார்த்தீங்க அப்படின்னா ரூம்ஸ் அப்படின்ற இடத்துல smart board one, current stage of work அப்படின்ற இடத்துல smart class electrical delivery, work status அப்படின்ற இடத்துல கம்ப்ளீட்டட், ஒர்க் கம்ப்ளீட்டட் டேட் அப்படின்ற இடத்துல அன்றைய தேதி, ஃபோட்டோ அப்படின்ற இடத்துல இப்போ ஃபோட்டோவுக்கு பதிவேற்றம் செய்வதற்கான ஒரு கோடு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் ஏதேனும் நீங்கள் மாற்றம் செய்யணும் அப்படின்னா இறுதியாக இருக்கக்கூடிய இந்த நீல வண்ண பென்சில் பொத்தானை அழுத்திட்டு அதில் தேவையான மாற்றங்கள் செய்து கொள்ளலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய பள்ளிக்கு ஸ்மார்ட் போர்டுக்குரிய பொருட்கள் வந்திருந்தால் அந்த பொருட்களின் விவரங்களை பள்ளி EMIS வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.